Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, triple nine four two double four triple one, triple nine four two double one triple six.
சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் Karuppasamy K G F. Behind Bakthi சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி பலன்கள். அதுக்கு முன்ன சனீஸ்வரன் பகவானுடைய குணாதிசைகள், அவருடைய காரகத்தன்மைகள், அவர் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் அதிபதின்னு சொல்லக்கூடியதை சொல்றேன். சனீஸ்வர பகவான் ஒரு நீதிமான்க, ஒரு ஜட்ஜு, நீதியை நிலைநாட்டக்கூடியவர், தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுக்கக்கூடியவர். ஒரு அற்புதமான ஒரு கிரகத்திலேயே தெளிவான அமைப்புடைய கிரகம் சனீஸ்வர பகவான் தான். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகளுக்கு அதிபதி சனி பகவான். எந்த ராசிகளுக்கு யோகங்கள் கொடுக்க போறாரு தெளிவா எம்பெருமான் அருள்ல பார்க்கலாம். கும்பராசி. கும்பராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாதசனின்னு சொல்லுவாங்க. அஞ்சு வருஷ காலங்கள் இந்த ஏழரை சனி முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. ஆனால் கடந்த ரெண்டரை வருஷம் காலமாகவே இடையூறுகளையும் இன்னல்களையும் பல வம்பு தும்பு வழக்குகளையும் வீணான சட்ட பிரச்சனைகளையும் தான் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கு படிக்கக்கூடிய தெளிவில்லாத ஒரு டிப்ரெஷனில் படிப்பு கூட ஏறாத ஒரு தன்மைகள் வந்துருக்கும். பணிபுரியக்கூடிய ஆண்கள் பெண்களும் அவங்களுடைய ஆஃபீஸில் தேவையில்லாத இடையர்களும் ஆஃபீஸில் பல பிரச்சனைகளையும் உருவாக்கக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு வந்திருக்கும். இப்படி பல இடையூறுகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ பாத சனிங்கக்கூடிய தன்மை தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உங்கள் உடம்புல நீங்கள் கவனம் செலுத்தணும். நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு, குவாலிட்டியான ஒரு சாப்பாடு சாப்பிட்டு உடம்பை தெளிவுபடுத்தணும். பல ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கோ தீர்த்த யாத்திரைகளுக்கோ நீங்கள் போகக்கூடிய நேரங்காலங்களை நீங்கள் கொண்டு வரணும். ஆனால் ஒரு கட்ட கால வேண்டிய வயசு ஒரு பெண்கள் தான் கொஞ்சம் தெளிவான கவனமாகவே இருக்கணும். நிறைய இந்த கும்பராசியில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் நிறையா இருப்பீங்க, அட்வொகேட்ஸ் நிறையா இருப்பீங்க, டீச்சர்ஸ் நிறையா இருப்பீங்க, ப்ரொஃபஸர்ஸ் நிறையா இருப்பீங்க. ரகசியம் காக்கக்கூடிய புலனாய்வுத்துறைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த புலனாய்வுத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்களும் நிறையா இருப்பீங்க. காவல்துறையில் உயர்ந்த அதிகாரியாக வேலை பார்க்கக்கூடிய தன்மை உடையவங்களும் இந்த கும்பராசியாக தான் இருப்பாங்க.
இந்த வருஷம் உங்களுக்கு யோகங்கள் கூட ஒரு பக்கம் சொல்லலாம். ஏன்னா பாதசனி வந்து ஆண்களுக்கு தான், பெண்களுக்கு கிடையாது. பெண்களுடைய ஜாதகத்தில் வந்து படித்து வேலை பார்த்து நல்ல ஒரு வேலையில் அமையணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் உங்களுக்கு நல்ல அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. லா படிச்சிருக்கவங்களுக்கு கிளைண்ட் வரலையே கிளைண்ட் வரலையே கேட்கவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல நல்ல கிளைண்ட்டுகள் நிறையா வந்து உச்ச நிலம் அடையக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கால வயசில் ஒரு முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசு காலத்தில் உள்ள வேண்டிய பெண்களுக்கும் கணவனுக்கும் கொஞ்சம் ஆகாது. பல கருத்து வேறுபாடுகளை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. கும்பராசியில் உள்ள ஆண்கள் பெண்கள் தேவையில்லாத ஒரு சட்ட சிக்கல்களையும் ஏன் அந்த குடும்பத்தில் வந்து சொத்து பிரச்சனைகளும் வந்துட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் வரும். கும்பராசியில் உள்ள பெண்கள் தான் பாவுன்னே சொல்ல முடியும். தன்னுடைய பெத்த குழந்தைங்களுக்காக தான் வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணமும் உங்களுக்கு நிறையவே இருக்கும். உங்களுடைய அமைப்புக்கு ஏற்ற மாதிரியான கணவன் அமையிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடியதில் வந்து கும்பராசிக்காரங்க மாதிரி யாரும் கிடையாது. இந்த முதுகு தண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்குடைய முதுகு தண்டு. கல்லு மண்ணு சுமந்தாது தான் கணவனையும் தான் பிள்ளைங்களையும் தான் குடும்பத்தையும் காப்பாத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு திடகாத்திரியமான ஒரு உடம்பு. நிறைய சம்பாதிக்கணும், ஃப்ளாட்டு வாங்கணும், காரு வாங்கணும், வாழ்க்கையை லக்ஸரிஸாக வாழணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் உங்களுக்கு நிறையவே இருக்கும். ஆனால் அந்த ஆசையெல்லாம் நிராசைகளாக போகக்கூடிய நேரங்காலங்கள் இந்த ரெண்டரை வருஷம் ஆயிருந்திருக்கும். பயப்படாதீங்க. உங்கள் உங்கள் வீட்டு குலதெய்வம் இல்லை உங்களுடைய முன்னோர் வழிபாடு, இதில் முழுமையான கவனம் செலுத்தி அந்த வழிபாடுகளை முறையாக பண்ணீங்கன்னா நீங்கள் ஏமாற மாட்டீங்க. இல்லைன்னா ஏமாந்துருவீங்க. நல்ல நண்பன் கிடச்சும் அந்த நண்பன் உங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய தன்மைகளை அந்த நண்பனே உங்களுக்கு பகையாளி ஆயிடுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நேரங்காலங்களும் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம் உண்டு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் வேலையாட்கள் கூட ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஏழரை பண்ணி போயிடுவாங்க. அதனாலேயே இந்த பிஸ்னஸே உங்களுக்கு லாஸ் ஆகிடும். இப்படி வந்து தன்மை உடையக்கூடியவங்க இந்த கும்பராசி. கும்பராசிக்காரங்க நல்ல ஒரு ஸ்டோர்ஸு, ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸு, இந்த மாதிரி நல்ல நல்ல ஒரு துணி கடைங்க, இதெல்லாம் வேலை பார்த்து மக்களுக்கு நல்லது பண்ணுன்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் இனிமே தான் உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. பாதசனி ஆண்களுக்குத்தான், பெண்களுக்கு கிடையாது. இருந்திருந்தாலும் இடுப்புக்கு கீழே எலும்புகள் பலம் குன்றக்கூடிய ஒரு நேரம் இந்த வருஷம் உண்டு.
நாடி நரம்பெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மை உண்டு. நல்ல குவாலிட்டியான ஃபுட் சாப்பிடுங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, சாமி மேலே ஒரு அமைப்பை பிடிச்சிக்குங்க, ஒரு சித்தர்களுடைய அமைப்பை பிடிச்சிக்குங்க. கும்பராசி உள்ள பெண்களுக்கும் ஆண்களும் நல்லா படித்து வேலை பார்த்து நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை பிடிச்சிக்கிட்டு வந்து இந்த வருஷத்தை எந்த விரயமும் வரக்கூடாதுன்னு ஆண்டவனை அனுகிரகத்தை முறையான பக்குவம் பண்ணிக்கிட்டீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு நஷ்டமாகாது, கஷ்டம் வராது, கவலைகள் வராது. வாழ்ந்து காட்டு வேண்டாம் நம்ம இனிமேவாது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகள் உங்கள் ராசியில் இப்போ நிறையவே இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆண் ராசி, பெண்ணா பிறந்தாலும் ஆணின் தன்மையில் வரக்கூடிய தன்மை உண்டு, ஆணா பிறந்தாலும் ஆண்மை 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 தன்மை தெளிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதனால் மாற்றங்களே ஏற்படக்கூடிய தன்மை உண்டு. யோகங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. சனி பரமாத்மாவுடைய பார்வை உங்கள் ஜாதகத்துக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்காரு. அதாவது மீன ராசியில தான் இருக்காரு. நிறைய ஜட்ஜுகள், அட்வொகேட் ஜட்ஜ் எல்லாமே உயர்ந்த பதவி வரக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. காரு வண்டி பங்களாங்கள் வாங்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. மனையில கலகங்கள் ஏற்பட்டாலும் விட்டு விலகப் போகுது. சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மைகள் வருது. ரெண்டாம் இடம் கேட்கக்கூடியது குரு பகவானுடைய வீடு தான். அதனால சனி பகவானுக்கு உச்ச நிலைமை தான் வரப்போகுது. மாற்றம் ஏற்படும். தான் செய்கிற தொழிலையோ தான் பணிபுரிகிற இடத்துலையோ உங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து உங்களுக்கு சம்பள உயர்வு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பயம் வேண்டாம். கும்பராசி ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் பயம் தேவை கிடையாது. ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு ஆன்மீக ஈடுபாட்டில் ஒரு ஸ்பிரிச்சுவல்ஸை பற்றி, ஒரு சித்தரை பற்றி, ஒரு மகானை பற்றி சிவனையே நீங்கள் பிடிக்கலாம். ஏன்னா இந்த மாதம் மேச ராசியை பற்றி சிவன் தான் உச்ச நிலையில ராஜாவாக இருக்காரு. இந்த சித்திரை மாதம் சிவனை பிடிங்க, தானங்கள் பண்ணுங்க, தவங்கள் பண்ணுங்க, இல்லாதவனுக்கு முடிஞ்சவங்களுக்கு தானம் கொடுங்க. ஹேண்டிகேப்டா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு வாங்கி கொடுங்க, சாப்பாடுகள் வாங்கி கொடுங்க, விதவை பெண்களுக்கு தானங்கள் கொடுங்க, கட்டிட தொழிலாளி கஷ்டப்படுறவனுக்கு ஏதாவது கொடுங்க. இந்த குருவிக்காரங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு ஒரு துணிமணி கொடுத்தீங்கன்னா அவங்க வயிறால வாழ்த்துவாங்க. சனி பகவான் கெட்டு போனது தான் குருவிக்காரங்க. அவங்களுடைய ஒப்பீனியன், அவங்களுடைய வாக்கு. ரெண்டாவது அரவாணிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு கொடுத்தா அவங்க வாழ்த்தக்கூடிய வாழ்த்து உங்களுக்கு இந்த சனி பகவான் விட்டு விலகுவார். சின்ன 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 சூட்சமமான வழிபாடுகள் முறைகளில் தான் நம்ம வாழ்க்கையவே தெளிவுபடுத்தக்கூடிய தன்மை உண்டு. கும்பராசி அன்பர்கள் ஆண் பெண் இருவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.